ஒவ்வொரு ஆதி காலங்களில் அபிஷேகம் பண்ணுறதுக்கு நெய்யை உபயோகிச்சிருக்காங்க. இதே நெய். அப்போது அந்த செழிப்பு நம்முடைய வாழ்க்கையிலே தரத்தக்கதாக ஆண்டவர் எல்லா விதமான அனுகூலமான பாதைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி தருவார். அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. எந்த விதமான சந்தேகமே கிடையாது. நெய் என்பது அது ஒரு சுவைமிக்கது, நமக்கு பலன் தரக்கூடியது, நம்மை புஷ்டியாக்கக்கூடியது, நமக்கு நல்லா ஆரோக்கியம் தரக்கூடியதாக இருக்கும். யோபு சொல்வார் பாருங்க, அவர் அந்த செல்லமாக ஆண்டவர் அந்த அவரை பிசாசு கையில் ஒப்பு கொடுத்த பிறகு அவனுக்கு உடம்புல பரு வந்துட்டு, அப்படிதானே? அப்போ அந்த செல்வ செழிப்பான காலத்தை அந்த ஆள் யோசிச்சு சொல்கிறான் பாருங்க. ஸோ யோபு 29:6 என் பாதங்களை நான் நெய்யால் என்ன செய்தேன்? கழுவினேன். பாதங்களை நெய்யால் கழுவினேன்னு சொன்னான். அப்போ நெய்யால் இப்போ கூட நம்ம காலில் நைட்டு படுக்கும்போது எண்ணெய் போட்டு படுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கால் வலி வேதனை எல்லாம் போகணும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த திசுக்களில் உள்ள அந்த மரமரப்பு தன்மையெல்லாம் போச்சுன்னு சொன்னால் காலில் என்னது என்ன நல்லா பிராணவாயு ஆக்சிஜன் நல்லா உள்ளே போகும். அதனால் எண்ணெய் போடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது அதே வேலையை யார் செய்திருக்கா? என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன் அப்படின்னு சொல்லி யோபு என்ன செய்கிறாரு? சொல்கிறார். அப்போது அப்படி இருக்கும் பொழுது நல்ல செழிப்பான ஒரு காலங்களை நான் உங்களுக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் நெய்யுங்கிறது எளிதாக கிடைக்குமா? எடுத்த எடுப்பில் ஒரு இடத்துலேருந்து கிடைக்க முடியுமா? இல்லை. பாலிருந்து அநேக படிகளை கடந்து தான் அது நெய் நமக்கு கிடைக்கும். பாலை காய்க்கணும், முதல்ல முதல்ல பால் பசுமாட்டிலேருந்து கறக்கணும், அதுக்கு பிறகு அதை காய்க்கணும், அதுக்கு பிறகு அதை உர ஊற்றணும், அதன் பிறகு அதை அடுத்த நாள் கடையணும். அதுக்கு பிறகு தான் அது என்ன செய்யும், நமக்கு வெண்ணெய் கிடைக்கும். வெண்ணெய் கிடைச்சது நெய்யாக உருக்கி அதுக்கு பிறகு அப்போ ஒவ்வொரு படியாக நம்ம இந்த உலகத்தில் வாழணுங்கிறதுக்காக தான் நெய்யை ஆண்டவர் இந்த உவமையாக சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த நெய் என்பது நமக்கு அதிக ஆசீர்வாதத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆண்டவருடைய கையிலே நம்ம அடங்கி இருக்கணும். பாருங்கள், அந்த நெய் அந்த பால் பாத்திரத்தை நம்ம அந்த உரம் ஊற்றி அப்படி மூடி என்ன செய்திருவோம், வச்சுருவோம். அப்படி வச்சா தான் அதில் என்ன வரணும், ஒரு வெப்பம் வந்தால் தான் அது புளிக்கும். மழை நேரத்தில் புளிக்காத தயிரில் கடைஞ்சா இது வராது, வெண்ணெய் வராது. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஆண்டவருக்குள்ளாக எப்படி இருக்கணும், அனல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்குள்ளே எப்படி இருக்கணும், அனல் உள்ளவர்களாக இருந்தால் மட்டும்தான் நாம் படிப்படியாக ஆண்டவருக்குள்ளான காரியங்களை ஈடுபட்டு நாம் எப்படிப்பட்டவங்களாக இருப்போம், நெய்யை போல மற்றவர்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாக செழிப்புள்ளவர்களாக நம்ம என்ன செய்வோம் இருப்போம். அதனால் இவ்வளோ காரியங்கள் நம்ம பார்த்தோம். என்னெல்லாம் பார்த்தோம்னு சொன்னாச்சுன்னா, முதல்ல நன்மையினால் நம்முடைய வாய் ஆண்டவர் திருப்தியாக்குகிறார். அடுத்தாப்புல தேசத்திலே நன்மை எனக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அடுத்தது உங்களுடைய பரிசுத்த ஆலயத்திலேருந்து உங்களுக்கு திருப்தி கிடைக்கும், ஆண்டவருடைய வசனங்கள் உங்களுக்கு திருப்தியாக அமையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், எல்லா காரியங்களையும் ஆண்டவருடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த இவ்வளோ காரியங்களை நம்ம பார்த்தோம். இவ்வளோ காரியங்களை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தானே இருந்துச்சு. எவ்வளோ தானே இவ்வளோ ஆசீர்வாதம் ஆண்டவர் தர்றார். ஆனால் எந்த ஆசீர்வாதத்துக்கு முன்னாலேயும் என்ன இருக்கும்? ஒரு கண்டிஷன் இருக்கும். ஒரு கண்டிஷன், இப்போ ஒரு காரியம் இப்படி செய்தால் இப்படி நடக்கும், இப்படி செய்தால் இப்படி நடக்கும். அப்போது என்ன காரியம்னு சொல்லி பாருங்கள். மேற்கொண்ட நன்மைகள் நம்முடைய வாயிலே கிடைக்கணும்னு சொன்னால் சங்கீதம் 34:10 பாருங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. உலக பிரகாரமாக நம்ம இந்த உலகத்தில் வாழும்போது மனுஷருடைய எல்லா விதமான சகவாசம் நமக்கு தேவை தான், மனுஷருடைய உதவி தேவை தான். ஆனால் மனுஷர் ஒரு சில காலங்கள் மட்டும்தான் நமக்கு உதவி செய்ய முடியும். அவங்க சிரிச்சா ஒரு மாதிரி இருப்பாங்க, சிறந்த ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் அவருக்கு நமக்காக வைத்திருக்கிற காரியங்களை ஒரு நாளும் நமக்கு மறைக்கவே மாட்டார். கட்டாயம் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொல்லியிருக்கு. அந்த ஆண்டவர் நம்மோடு இருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு வசனம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை கைவிட்டால் அவர் உங்களை விட்டு விடுவார், விட்டு விடுவார்னு இருக்குது.